விஜய் அவர் கட்சியினுடைய முதல் மாநாட்டில் பேசும்போது நான் ஒரு பொலிட்டிக்கல் பாம்பு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது தான் அது. ஆனால் அவர் அந்த அறிவிப்பை வெளியிட்டதுக்கு அப்புறம் அவர் நினைச்ச மாதிரி அவருக்கு அது சாதகமாக எங்கேயுமே மாறவே இல்லை. தமிழ்நாடு அரசியல் களத்திலையும் பெருசா அது விவாதிக்கப்படாமல் இருந்தது. விசிகாவினுடைய நீண்ட நாள் முழக்கம் அது. ஆதவ் அர்ஜுன் அந்த விசிகால இருக்கும்போது பேசினாரு. அப்போ கொஞ்சம் அதை பத்தி டாக் இருந்துச்சே தவிர அதுக்கப்புறம் அதை பத்தி பேச்சே இல்லை. ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி பிரஸ் மீட் பண்ணும்போது ஒரு விஷயத்த பேசுறாரு. அப்போ அது வந்து இன்னைக்கு ஒரு நியூஸ் ஆஃப் the டே அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா இங்க வந்திருந்தப்ப ADMK BJP கூட்டணி அமைந்த பிறகு கூட்டணி ஆட்சி அமையும்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு புது விளக்கம் கொடுத்திருக்கிறார். ADMK BJP கூட்டணி ஒரு ஸ்பேஸ் விட்டு ஆட்சி அமைக்கும், இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னார். அது கூட்டணி ஆட்சி இல்லை, அது சோசியல் மீடியாலலாம் கூட தங்கப்ப தக்கம் அப்படின்லாம் ஒரு மாதிரி அதை இது கலாய்ச்சிட்டு இருக்காங்க. விஜய் போட்ட அந்த பொலிட்டிக்கல் பாம் வந்து இப்போ ஏதோ ஒரு வகையில எங்கேயோ வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது அடுத்தடுத்த நாட்கள்ல எப்படி நகரும்னு பாக்குறீங்க?
அதிமுக தலைமையிலான NDA கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படின்னு அமித்ஷா வந்து அறிவிப்பு வெளியிட்ட போதே இந்த தகவல் அப்படின்றது அவர் சொல்லியிருந்தார். அதாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற டோன்ல கூட்டணி ஆட்சி அப்படின்றது அமையும், நாங்கள் வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து பெரிய அளவுல நோட் பண்ணப்படலை. அது வந்து கூட்டணி ஆட்சின்னு சொன்னா எப்படி வந்து இதுவரையும் தமிழ்நாட்டு வரலாற்றுல இங்க இருக்கக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகளும் அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்ததே இல்லையே, எப்படி வந்து அமித்ஷா இதை சாத்தியப்படுத்தினாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் எல்லாத்துக்குள்ளேயும் இருந்தது. இது பத்தி எடப்பாடி பழனிசாமி எப்ப பத்திரிகையாளர்களை சந்திப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. ஏன்னா அன்னைக்கு அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு பிறகு மைக்கில் 2-3 பேர் கேட்டாங்க. அவர் வந்து அந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு தர்ம சங்கடம், அதனால தான் அவர் கடந்து போயிட்டார். அதுல வந்து நின்று ஒரு பொறுமையா எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கக்கூடிய வகையில அந்த சூழ்நிலையே அங்கே இல்லை, அதனால தான் அவர் கடந்து போயிட்டாரு. இன்னைக்கு வந்து அவருடைய செய்தியாளர் சந்திப்பு அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி நியூஸ் ஆஃப் the டேயா அமைஞ்சிருக்கு. கூட்டணி ஆட்சி அப்படின்றத அவர் சொல்லவே இல்லைங்க. கூட்டணி ஆட்சியெல்லாம் இங்கே வாய்ப்பே கிடையாது, என்டிஏவோட கூட்டணியே மட்டும்தானே தவிர கூட்டணி ஆட்சி எல்லாம் அதிகாரத்துல எல்லாம் பங்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காரு. இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து இந்த கூட்டணி நிச்சயமா கண்டினியூ ஆகுமா அப்படின்றதுல எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடியை வந்து பிரதமர் வேட்பாளராக 2024 ப்ரொப்போஸ் பண்ணது பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி தான். 38 கூட்டணி கட்சிகளை டெல்லிக்கு அழைத்து எல்லாருக்கும் முன்னாடியும் அருகாமையில உட்கார வைத்தது எடப்பாடி பழனிசாமி தான். அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே செப்டம்பர்ல பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கூட்டணி முறிவை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. தொண்டர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து annamalai வந்து தொடர்ச்சியா அது மாதிரி விமர்சனம் பண்றாரு. இதெல்லாம் கண்டித்து நாங்க வந்து NDA கூட்டணியிலேருந்து வெளியே வரோம் அப்படின்னு வெளியே வந்துட்டார். 2024 அதிமுக அதன் தலைமையில ஒரு கூட்டணியை கட்டமைச்சு தேர்தலை சந்திச்சுட்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி அப்படின்றது ஒரு கான்பிடன்ஸான ஒரு உறுதியான ஒரு கூட்டணியா இருக்குமா, ஒரு டியூரபிளான கூட்டணியா இருக்குமா அப்படின்றதுல எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதே சமயத்துல பார்த்தோம்னா இந்த கூட்டணி அமைந்ததுக்கு பிறகு கட்சிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறத பார்க்க முடியுது. CV சண்முகத்திட்ட அதை நீங்க கவனிக்கலாம். அதே மாதிரி ஜெயக்குமார்ட்ட நீங்க கவனிக்கலாம். ஜெயக்குமார் எப்பயுமே பத்திரிகையாளர்களை வந்து வழக்கமா சந்திக்கக்கூடிய ஒரு நபர், எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு வந்து பதில் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். இது தொடர்பான கேள்வியை கேட்கும்போது அவருக்கே ஒரு தர்ம சங்கடமா இருக்கு. அது வந்து அவர் மழுப்பி அதற்கு பதில் கொடுத்து தப்பித்து போறதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதனால கட்சிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அப்ப தங்கமணி, வேலுமொழி உள்ளிட்டோர் வந்து NDA கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே சமயத்துல பார்த்தோம்னா KP Munusamy, Jayakumar உள்ளிட்ட பலர் வந்து வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த இரு கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது கட்சிக்குள்ள இருக்கு. தொண்டர்கள் மத்தியிலே பார்த்தோம் அப்படின்னா இது ஜெல்லாகாத கூட்டணி, ஏற்கனவே இவங்களோட கூட்டணி வச்சு நம்ம தோத்துட்டோம், திருப்பி இவங்களோட ஏன் கூட்டணி வைக்கணும், சிறுபான்மையினுடைய வாக்குகளை வந்து நம்ம இழப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு அச்சமும் பயமும் வந்து இருக்கு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது வந்து இன்னைக்கு இருக்கு. சட்ட ஒழுங்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும் போது நிறைய இஷ்யூஸ் நம்மளே வந்து முன் வச்சு தேர்தலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது ஏன் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி இந்த முறை கூட்டணி பிஜேபியோட வச்சதுனால பிஜேபி வந்து டிமாண்டிங் பவரும் பிஜேபிக்கு அதிகமா இருப்பதா நான் பாக்குறேன். பிஜேபி வந்து ஏற்கனவே அவங்க 2021 கொடுத்த 20 சீட்டை வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு பிஜேபி கிடையாது. பிஜேபி நிச்சயமா 60ல இருந்து 70 தொகுதிகள் வந்து டிமாண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப பிஜேபி வந்து ஒரு சில கட்சிகள் அவங்கள நம்பி வராங்கல்ல, அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும். ஸோ அப்ப நிச்சயமாக அவங்க வந்து அவங்களுடைய பார்கெயின் பவரை அதிகப்படுத்துவாங்க. 80 தொகுதிகள் வரையும் டிமாண்ட் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. அப்படின்றப்ப இதெல்லாம் வந்து எப்படி அதிமுக சமாளிக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கடையில பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு பிரிவு அதிமுகல அப்படின்றது நிச்சயமாக ரொம்ப காஸ்ட்லி அப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு நிச்சயமா தெரியும். ஏற்கனவே நிறைய பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு தான் வந்து கட்சி ஒரு சுமூகமான நிலையில நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. இதுல இன்னும் ஒரு பிரிவு வந்தது அப்படின்னா அது வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தராது அப்படின்றதையும் அவர் புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால ஒரு சரியான அவர் முடிவு எடுப்பதற்கு தான் வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. மேபி இந்த கூட்டணி டிஸ்கண்டினியூ ஆகி மீண்டும் ஒரு புதிய கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இன்னும் கூட செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல வந்து நிக்கிறதோ அல்லது இயல்பான ஒரு விஷயங்களே நம்மளால பார்க்க முடியல. அப்போ இன்னொரு ஆப்ஷனை வேற யாரோ வச்சிருக்காங்க போல. செங்கோட்டையன் அமைதியா இருக்கிறத பார்த்தா அதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த டெவலப்மெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா பத்திரிகையாளர்கள்லாம் நம்ம மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ்ல கருத்து சொல்லும் போது அதுல துக்ளக் ரமேஷ் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. இல்ல இல்ல, பிஜேபியோட இலக்கே கூட்டணி ஆட்சி தான், அமித்ஷா சொன்னதும் கூட்டணி ஆட்சின்னு தான் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருத்தை வந்து பாஜக தலைவர்களும் கூட எதிரொலிக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா துக்ளக் ரமேஷ் போன்றவர்கள் வந்து பாஜக தலைவர்களோடு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒருத்தர். பெரும்பாலும் அவங்க என்ன ஆங்கிள் முடிவெடுக்க போறாங்க, இல்ல எந்த திசையில இது நகருதுன்றத முன்னாடியே இவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இப்ப அடுத்து நயினார் நாகேந்திரனோ இல்ல annamalai யோ என்ன சொல்ல போறாங்க அப்படின்றதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. அவங்க வந்து இந்த இஷ்யூக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல எங்க தலைவர் அமித்ஷா சொன்னது இதுதான், அதுல நாங்க உறுதியா இருக்கோம்னு சொல்லி பேச வாய்ப்பு இருக்கு. அடுத்தது அது எப்படி போகும்?
இப்போ annamalai யை பொறுத்தவரையில அவர் வந்து அதிரடியா பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, கட்சியை முன்னிலைப்படுத்தி இல்ல அமித்ஷாஜி சொன்னது வந்து கூட்டணி ஆட்சியை தான் சொன்னாரு அப்படின்ற வகையில அவர் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த பிரச்சனையை பொறுத்தவரை nainar nagendran அவருக்கு அவருடைய பொலிட்டிக்கல் கரியருக்கு வச்ச ஒரு டெஸ்டா நம்ம பார்க்கலாம். இந்த விஷயத்தை எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போறாரு, இந்த அலைன்ஸை வந்து எப்படி ஃபார்வர்டா அவர் எடுத்துட்டு போறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. இப்ப நீங்க வந்து துக்ளக் ரமேஷ் சொன்னதை சொன்னீங்க. இப்ப நேற்று பார்த்தோம் அப்படின்னா தந்தி டிவில ஒரு பேட்டி அடித்த குருமூர்த்திட்ட எடுத்திருக்காங்க.
துக்ளக் ஆசிரியர்.
ஆமா, அவர் தான் துக்ளக் ஆசிரியர். இப்ப ஏன் நம்ம அவருடைய பேட்டியை வந்து கோட் பண்றோம் அப்படின்னா, அமித்ஷா இங்க வந்த போது 2 மணி நேரம் செலவு பண்ணியிருக்காரு. அவர் வீட்டுல வந்து மதிய உணவு அருந்திருக்காரு. அப்புறம் வந்து அவரோட வந்து எப்போதுமே அரசியல் பேசுவார், நீண்ட கால நண்பர் அப்படின்னு அவரே வந்து சொல்றாரு. இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சென்னைக்கு வந்து அவருடைய வீட்டுல வந்து ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்றாரு, அவரை பாக்குறாருன்னா நிச்சயமா அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. நிறைய வந்து அதிமுக தொடர்பான உட்கட்சி பிரச்சனைகள்ல ஒரு தீர்வு காண்பதற்கு ஒரு ஆலோசனை கேட்கக்கூடிய ஒரு நபராகவும் அவர் இருக்கிறாரு. அப்படின்றதுனால பொலிட்டிக்கலி ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சனா நான் பாக்குறேன். இப்போ அவர்கிட்ட வந்து தந்தி டிவியில நிருபர் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, பிஜேபியை நம்பி டிடிவி தினகரன், VK Sasikala, OPS உள்ளிட்டோர்லாம் வந்து 2024 உங்களோட கூட்டணியில இருந்தாங்க, தொடர்ச்சியாக உங்களோட பயணிச்சிட்டு இருக்காங்க, உங்களை நம்பி இருக்கிறாங்க. அப்படின்றப்ப பிஜேபி வந்து அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனையில தலையிடாதுன்னு அமித்ஷா சொல்றாரு, அப்படி தலையிடாம இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படி இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது நாங்க தலையிடுவோம்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நிச்சயமா அவர்களுக்கான ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி தருவதற்கு நிச்சயமா பாஜக உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை சொல்றாரு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாஜகவை பொறுத்தவரையில பாஜகவின் ஒரு அழுத்தம் அப்படின்றது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், வி.கே. சசிகலாவையும் இணைத்துக் கொள்வதில் இருக்கும் அப்படின்றது சொல்றாங்க. ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி இவர்கள் எப்போதுமே சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டார்கள், மற்றவர்கள் எல்லாம் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள், இவங்க 3 பேரும் வந்து வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி அவர் வந்து உறுதியா இருக்காரு. அப்படின்றப்ப பாஜக ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் அழுத்தம் வந்து கொடுக்குது அப்படின்னா அதை எப்படி எடப்பாடி பழனிசாமி ஹேண்டில் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த 3 பேருமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான தலைவர்கள், அந்த தலைமை கழக நிர்வாகிகள்ல இருக்கக்கூடிய பல பேருக்கு இவங்க பிரச்சனையா இருக்கும் பொழுது அவங்களையும் சேர்த்துக்கிட்டு இந்த கூட்டணி அப்படின்றது ஒண்ணு வேணுமா அப்படின்ற ஒரு கேள்வி கூட கட்சிக்குள்ள உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரு மாற்று வழியை எடப்பாடி பழனிசாமி தேடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா இந்த தேர்தல் அப்படின்றது நமக்கு ஒரு வாழ்வா சாவா தேர்தல். ஸோ அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவை தேர்தலை சந்திப்பது பிளஸ் பிஜேபியை வந்து ஒரு கூடுதல் பலமா சேர்த்துக்கிட்டு இதர கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா ஒரு பலமான ஒரு கூட்டணியா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுல சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ரொம்ப பெரிய அளவுல அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் ஒரு கண்டிஷன் வைப்பதற்கு வாய்ப்பு.
ஆனா இன்னொரு பார்வை என்னவா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு கூட்டணியை அமைக்கணுன்ற முடிவுக்கு வராரு அப்படின்னாலே என்னென்ன சிக்கல்கள்லாம் நமக்கு வரும்ன்றதை யோசிச்சிருப்பாரு. ஃபர்ஸ்ட் வந்து மைனாரிட்டிஸ் ஓட்ஸ் நம்ம கிடைக்காம போகலாம், அந்த ஒரு பிரச்சனை. தமிழ்நாட்டில் இருக்க பிஜேபி எதிர்ப்பு அப்படின்றத நம்மளும் தேவையில்லாமல் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்ததா ஏற்கனவே NDA பார்ட்னர்ஸாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்களை நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒருவேளை நம்ம கட்சிக்குள்ளே சேர்க்க சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? இல்லை அவங்க இதே கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா நாளைக்கு ஒரே மேடையை நம்ம ஷேர் பண்ண வேண்டியது வருமே, இல்லை நம்ம போய் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணோம், இல்லை அவங்க வந்து நம்மளுக்கு பிரச்சாரம் பண்ணுறோம், இந்த விஷயங்கள்லாம் இருக்குமே அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்கன்னு.
இன்னொரு பிராக்டிக்கலான விஷயத்த பாருங்களேன். இப்ப வந்து அதிமுகவுடைய ஒரு பொது எதிரி அப்படின்னா திமுக தான். ஓகே, திமுக எதிர்ப்பு அதிமுகவுக்கு பெரிய பலம், அதிமுக எதிர்ப்பு அப்படின்றது திமுகவுக்கு பலமா இருந்தது. இப்ப அந்த ஒரு நரேட்டிவை திமுக எப்படி மாத்திருக்காங்க அப்படின்னா, பாஜக எதிர்ப்பு அப்படின்றது திமுகவுடைய பெரிய பலமா மாத்திருக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் வெவ்வேறு அல்ல, ஒண்ணுதான் அப்படின்ற ஒரு நிலைக்கு அதை தள்ளியிருக்காங்க. இப்ப அதிமுகல இருக்கக்கூடியவங்க உண்மையாலே வந்து திமுகவே அவர்களுடைய ஒரு பொது எதிரியா இன்னைக்கு பாக்குறாங்களா அப்படின்னு கேட்டா அதுல வந்து பெரிய கேள்வி இருக்கு, சந்தேகமும் இருக்கு. ஏன்னா நிறைய கட்சி உட்கட்சி பிளவுகள் இருக்கிறதுனால இப்ப அதிமுகல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து டிடிவி தினகரனை தான் பெரிய எதிரியா பாக்குறாங்க. ஓகே, ஸோ அது திமுகவோட டிடிவி தினகரனை தான் பெரிய எதிரியா பாக்குறாங்க.
திமுகவை விட இவங்க கூட இருந்து பிரிந்து போனவர்கள்.
ஏன்னா அவங்க வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் பண்றாங்க. அங்க வந்து எடப்பாடி உடைய படம் வரணுமா இல்ல டிடிவி தினகரனுடைய படம் வரணுமா, எந்த படம் எந்த பேனர்ல வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும்ன்ற ஒரு போட்டா போட்டி அப்படின்றது நடந்துட்டு இருக்கு.
மேபி VK Sasikala வேணா ஒரு சாஃப்டனா அவங்க ஹேண்டில் பண்ணலாம். அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா ஓபிஎஸ் தொடர்ந்து வந்து இது மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு, ஒரு சாயம் பூசுற வேலையை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு மன வருத்தம் அப்படின்றது இங்க அதிமுகல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கு. அப்ப அந்த திமுக எதிர்ப்பு, தீவிரமான திமுக எதிர்ப்பு நிலையில இருந்து இன்னைக்கு அதிமுக வந்து ஓபிஎஸ் எதிர்ப்பு, டிடிவி தினகரன் எதிர்ப்புன்னு மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் அடிஷ்னலா அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன்.
ஆனா ஒரே அணியில இருக்கிறது அவங்களுக்கு பிரச்சனையா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லையா?
ஆமா, இறங்கி வேலை செய்யணும்ல.
இல்ல அவங்களுக்கு வந்து இப்ப கடந்த தேர்தலில் பார்க்கும்போது தென் மாவட்டங்கள்ல பெரிய பாதிப்பு இருக்கு. எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு 20 தொகுதி வரைக்கும் அவங்க தோத்ததுக்கான காரணமே வந்து அமமுகவுடைய வாக்குகள் தான். ஒருவேளை அவங்க ஒரே அணியில இருந்திருந்தாங்கன்னா அந்த 20 இடங்கள்ல தோல்வியை தவிர்த்திருக்கலாம். திமுகவுக்கு அது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா திமுக வெற்றி பெற்றதும் பெரிய எண்ணிக்கை கிடையாது, மெஜாரிட்டியில இருந்து கொஞ்சம் கூடுதலான இடங்கள் தான் அவங்க கையில இருக்குன்னு சொல்லும் போது அந்த 20 இடங்கள் அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகளே வேற மாதிரி மாத்திருக்கலாம்னு சொல்லப்பட்டது. அப்போ அந்த யதார்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டு டிடிவியோட நான் உட்கார மாட்டேன், எனக்கு அவர் பிரச்சாரம் பண்ண வேணாம், அவருக்கு நான் பிரச்சாரம் பண்ண மாட்டேன், ஒரே அணியில இருக்கிறாங்க அப்படின்னா அதை நீங்க டீல் பண்ணிக்கோங்க. அதாவது அதிமுகவை நம்பி வரக்கூடிய கட்சிகள் அவங்கள நாங்க பாக்குறோம், நீங்க உங்களோட சில பேரை டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள நீங்க பாத்துக்கோங்க. பிரதமர் வரக்கூடிய மேடையோ அல்லது உள்துறை அமைச்சர் வரக்கூடிய மேடையிலையோ அது என்னன்றதை நம்ம அப்போ உட்காந்து பேசிக்கலாம்.
இல்ல, இவ்வளோ கண்டிஷன்ஸ் போட்டு ஒரு அலைன்ஸ் அப்படின்றது ஃபார்ம் ஆகுறதுல நிறைய சிக்கல்கள் வந்து இருக்கும். ரெண்டாவது, இது வந்து ஒரு நேச்சுரலான இயற்கையான கூட்டணி அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. ஏற்கனவே இவங்களோட ஹிஸ்டரியை பார்த்துருக்கோம். அதுக்கிடையில வந்து இவ்வளோ கண்டிஷன்ஸ் வந்து நம்ம போட்டு ஒரு தேர்தலை சந்திக்கிறது அப்படின்றது அது தோல்வியில தான் போய் முடியும் அப்படின்னு நிச்சயமா அவருக்கு தெரியும். நீங்க 2024 தேர்தலை பொறுத்தவரையில அதிமுக ஒரு தோல்வி மனநிலை தான் அந்த தேர்தலை சந்திச்சாங்க. அவங்க வெற்றி பெறணும்னு அந்த தேர்தலை சந்திக்கவே இல்லை. உதாரணத்துக்கு வந்து போட்ட கேண்டிடேட்ஸ் எல்லாமே வீக்கான கேண்டிடேட்ஸ், அதுக்கு பண்ண கேம்பெயின் அப்படின்றது எல்லாமே வந்து மார்ஜினலி லோ. யூஸ்வலாக அவங்க பண்ணக்கூடிய கேம்பெயின் மெத்தட்ல அது கிடையாது அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் 2026 பொறுத்தவரையில இன்னைக்கு பாஜக வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னிறுத்துறாங்க. கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி மட்டும் இல்லை அப்படின்றத முன்னிறுத்துறாங்க. அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் பெட்டரான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். இப்ப ஒரு முரண்பாடான ஒரு கூட்டணி, இதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு. இதனால வந்து சிறுபான்மையினுடைய வாக்குகள் நமக்கு வந்து கம்மியாகும், ஒரு நம்பிக்கை இல்லா தன்மை அப்படின்றது இந்த கட்சி மேலே வரும் அப்படின்ற நிறைய டிராபேக் இருக்கும் பொழுது அவர் பேசாம வந்து ஓப்பனாவே அனௌன்ஸ் பண்ணிடலாமே, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்க தர்றோம், எங்களை நம்பி நீங்க வாங்க அப்படின்னாலே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே இந்த பக்கம் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ அவங்கெல்லாம் வந்து இங்க லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடியவங்க, லோக்கலா வந்து இன்னும் பெட்டரா வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து தரக்கூடியவங்க அப்படின்றப்ப ஏன் பிஜேபியை நம்பி வந்து அதிமுக போகணும் அப்படின்ற கேள்வி வருது இல்ல?
அதாவது இப்ப இந்த முரண்பாடுகளோடு இருக்கக்கூடியவர்கள் ஒரே அணியில இருக்க முடியுமா, அதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறதும் இதுல ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா இருக்கு. எனக்கு வந்து 2014 மக்களவைத் தேர்தல் வந்து ஒரு உதாரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து NDA கூட்டணி அமைக்கிறாங்க. அதுல வந்து பாமகவும் தேமுதிகவும் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ள பெரிய எதிர்ப்பெல்லாம் இல்லை. ஆனா அந்த 2014 அந்த காலகட்டத்துல வந்து வட மாவட்டங்கள்ல ரெண்டு கட்சிக்குமே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எதிர்ப்பு உணர்வு இருந்தது. விஜயகாந்த் கட்சியை சேர்ந்தவர்களும் பாமகவை சேர்ந்தவர்களும் மாத்தி மாத்தி விமர்சனங்கள் பண்ணிப்பாங்க. கைகலப்பாகக்கூடிய இடங்கள்லாம் சில இடங்கள்ல பிரச்சனைகள் இருந்தது. ஆனா அந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து அதையெல்லாம் மாத்தி அதுல இருந்து வெளியில வர ஆரம்பிச்சாங்க. சொல்லப்போனா ஒரு கட்டத்துல விஜயகாந்தை பாக்குறது டாக்டர் ராமதாஸே போய் பார்த்தார். இது அதுக்கு அடுத்த வந்த தேர்தல் நினைக்கிறேன், 2014 இல்ல, 2014 அன்புமணி தலைமையில தான் அந்த கூட்டணி அமைக்கிறாங்க. 2021க்கு முன்னாடி ஏதோ ஒரு நேரத்துல ராமதாஸே போய் விஜயகாந்தை சந்திச்சார். அந்த அளவுக்கான விஷயங்களும் நடந்தது. அது மட்டும் இல்லாம ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத வெளிப்படையா அதிமுக அறிவிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா அதை வெளிப்படையா அறிவிக்கவே கூடாது. அப்படி அறிவிச்சா அது அவங்களுக்கு பின்னடைவா தான் மாறும். இன்னொரு விஷயமும் இன்னைக்கு நடந்திருக்கு. அன்புமணி ராமதாஸ் வந்து பாமகவோட மாநாடு நடக்க போகுது. அங்க அந்த பந்தக்கால் நடுற விழாக்கு வந்துட்டு செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது செய்தியாளர்கள் வந்து NDA கூட்டணியில பாமக இருக்கான்னு கேட்டதுக்கு அவர் பதிலளிக்க மறுத்திருக்கிறார். அதுலயும் ஒரு மெசேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல அதிமுக கூட்டணியில தான் தேமுதிக பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் சமீபத்துல வந்து கூட்டணிக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு, அடுத்த 6 மாசம்ன்றது நாங்க கட்சியை பலப்படுத்துறதுக்கு மட்டும்தான் சொல்றாங்க. ஸோ பார்கெனிங் பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்காக இவங்க எல்லாருமே அவங்களுடைய கைகளை வந்து மூடி வச்சிருக்காங்க. கைகளுக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. அதே தான் அதிமுகவும் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இப்பவே வந்து அவங்க எல்லாத்துக்கும் ரெடின்னு சொல்லிட்டாங்கன்னா பிஜேபி மட்டும் இல்ல, பாமகவும் கேட்பாங்க எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும்னு, தேமுதிக கேட்கும், புதிய தமிழகம் கேட்கும், எல்லா கட்சிகளுமே கேட்க ஆரம்பிப்பாங்க. அதனால இதை எல்லாமே திரைமறைவுல பேசிக்கிட்டு இந்த கடைசியில தேர்தல் வர்றதுக்கு ஒரு மாசம் 2 மாசம் முன்னாடி தான் அதுல ஒரு உறுதியான முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல திமுக கூட்டணிக்குள்ள என்ன நடக்குது, அங்க என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி இதை மூவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. தமிழ்நாடு அரசியல ரொம்ப நாளா கவனிக்கக்கூடியவர்கள் நீங்க, உங்களுக்கும் இதை பத்தி நிறைய கருத்துக்கள் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.